சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் உண்மையில் இங்கே பிரான்ஸில் நடக்கின்ற ஒரு அநியாயம், தமிழர்களை தமிழர்களே ஏமாற்றுகின்ற அல்ல சுத்துமாத்து வேலை செய்கின்ற ஒரு அநியாயம் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடு வாடகைக்கு கொடுக்கின்ற தமிழர்கள் செய்கின்ற அநியாயம், குறிப்பாக இந்த VISA உள்ள சகோதரர்களாக இருந்தாலும் சரி, VISA இல்லாத சகோதரர்களாக இருந்தாலும் சரி, எப்படி எப்படியெல்லாம் ஏமாத்துகிறார்கள் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் நான் அறிஞ்ச விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் யாராவது அனுபவப்பட்டிருந்தால் அதையும் வந்து என்னோட கொமெண்டில் தெரிவிங்க. இப்படியாவது யாராவது பாவம் செய்பவர்கள் ஒருவராவது இந்த வீடியோ பார்த்து தெரிந்தினால் அதுவே பெரிய ஒரு விஷயம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் தோழன் ரதன். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரை ஆதரவு தாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணால் தான் இது உண்மையில் எனக்கு பிரயோசனமாக இருக்குது. நான் இந்த இப்படியான ஒரு விஷயங்களை பகிர்கின்ற பொழுது பிரான்ஸில் இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த குளிர்காலம் முடிந்தது விட்டது, முடிகின்றது. இன்னும் ஒரு சில மாதங்களில் வீடு வாடகைக்கு நீங்கள் எடுக்க வேண்டி வரும். நிறைய பேர், நிறைய தமிழ் முதலாளிகள் தமிழர்களுடைய வீடுகளில் இருந்தாலும் சரி, அல்லது வெள்ளை தோள்களுடைய வீடுகளில் இருந்தாலும் சரி, இந்த மார்ச் மாதம் முடிகின்ற பொழுது உங்களை எல்லாரையும் வீட்டை விட்டு எழும்ப சொல்லி வாடகைக்கு இருப்பவர்களுக்கு கடிதங்கள் வந்திருக்கும். அப்படி யாராவது வீடுகள் வாடகைக்கு மாறுவீங்க. உண்மையில் இதுக்குள்ளே இருக்கின்ற இது வெள்ளை தோல், அதாவது பிரெஞ்சுக்காரர் அல்ல ஆப்பிரிக்க இனத்தவர் அல்லது வந்து சைனாக்காரர் இவ்வாறான குளறுபடி வேலைகள் செய்வார்கள். உண்மையான வெள்ளத்தோள்களோ அல்லது வந்து வேற வேற யாரும் செய்கிறதில்ல, ஆனால் செய்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் நான் கேள்விப்பட்ட விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் அனுபவப்பட்ட விஷயங்களை கொமெண்டில் என்னோட தெரிவிங்க. இந்த வீடு வாடகைக்கு எடுக்கின்ற பொழுது ரெண்டு விஷயமா பார்ப்போம். ஒன்று வந்து வீடு VISA இருக்கிறவர்கள் வீடு வாடகைக்கு எடுக்கின்ற பொழுது இருக்கின்ற எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள், VISA இல்லாதவர்கள் வீடு வாடகைக்கு எடுக்கின்ற பொழுது எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள். முதலாவதாக VISA உள்ளவர்கள் வீடு வாடகைக்கு எடுக்கின்ற பொழுது அந்த VISA உள்ள சகோதரரோ சகோதரியோ தன்னுடைய குடும்பம் அல்லது தன்னுடைய பிள்ளைகள் எல்லாருக்குமே வந்து ஒரு டொமிசில், அதாவது வந்து அட்ரஸ் தேவை என்கிறதன் அடிப்படையில் தான் VISA உள்ளவர்கள் எழுதி வீடு எடுப்பார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா VISA உள்ளவர்கள் எழுதி வீடு எடுக்கின்ற பொழுது அந்த தன்னுடைய பேசிட்ல இருந்து பேசி, அதே மாதிரி முதலாளியினுடைய துண்டு, அதாவது நீங்கள் அங்கே தான் வேலை செய்கிறீங்கன்ற துண்டு, உங்களுடைய VISA, நீங்கள் ஏற்கனவே இருந்த வாடகை துண்டு, இந்த 4 துண்டும் கட்டாயம் வந்து ஒரு வீடு வாடகை எடுக்கிறதுக்கு எல்லாருக்குமே கேட்பாங்க. தமிழர்களை பொறுத்தவரை நீங்கள் தமிழரிடம் வீடு எடுத்தீங்கன்னு சொன்னால் இல்லை, பொதுவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏஜென்சியில் போய் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்கள் கேட்பாங்க. அதுக்கப்புறமா கேரண்டி கொடுக்கணும், ஒரு மாதம் வாடகை, இதுதான் சட்டம், சரியா? ஆனால் இதே நாங்கள் தமிழர்களுடைய வீடுகள் வாடகைக்கு எடுக்க போகின்ற பொழுது குறிப்பிட்ட தமிழர்கள் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் 3 மாத 2 மாத வாடகையும் 2 மாத அட்வான்ஸும் 1 மாத வாடகையும் தர வேணுமென்றுவாங்க. 2 கேரண்டி கேட்பாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு அதுக்கு டொமிசைல் தர மாட்டோம் நம்ம மண்டுவினம். சில பேர் வந்து எழுதி தர மாட்டோம் மண்டுவினம். எழுதி தராவிட்டா பரவாயில்ல, டொமிசைல் கேட்டால் டொமிசைல் தர மாட்டோம் மண்டுவினம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செப்பரேட்டாக கரண்ட் பில் தண்ணி பில் போட்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவினம். இங்கே தான் பிரச்சனை இருக்கிறது. இந்த செப்பரேட்டாக கரண்ட் பில் தண்ணி பில் போட்டிருக்கார்கள்னு சொன்னால் யாருக்குமே தெரியாத மீட்டர் வந்து எங்கெங்கே செயற்படுகிறது அப்படின்னு சொல்லி, உங்களுடைய மீட்டர் உங்களுடைய வீட்டுக்கு பூட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு வாடகை தருகின்ற வீட்டுக்கு அந்த மீட்டர் பூட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படும். ஆனால் அது உங்களுக்கு தெரியாது, அது உங்களுடைய வீட்டுக்கு மட்டும்தான் வருதா, வீடுக்கு வாடகை தந்தவருடைய வீட்டுக்கும் போகுதா அப்படின்னு சொல்லி. அநேகமான நில வீடுக்காரர் என்ன செய்யணும்னு சொன்னால் கீழ் வீட்டில் அல்லது பார்க்கிங்கை வந்து திருத்தி போட்டு கொடுக்குறது, அல்லது சைட்டில் வந்து ஒரு கட்டத்தை கட்டி போட்டு கொடுப்பார்கள். அதுக்கு தனி ஒரு மீட்டரை போட்டிருப்பார்கள். தனி ஒரு மீட்டர் அங்கே போட்டிருக்குன்னு சொன்னால் கரண்ட் மீட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உள்ளுக்குள்ளே பாவிக்கிற கரண்டினை விட பில் வந்து உங்களுக்கு கூட வரும். அதே மாதிரி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே அவர்களுடைய வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் குளிக்கிறதுல இருந்து அவர்கள் குசினிக்கு மட்டும் கொடுத்துட்டு தங்கட வீட்டில் கொடுத்துட்டு குளிக்கிற சிங்குக்கு அல்லது பாத்ரூமுக்கு வந்து உங்களோட லைன்லேருந்து எடுத்து கொடுத்துருந்தாருன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த மீட்டர் எப்படி வேலை செய்கிறது என்னன்னு தெரியாது. ஆனால் அவர்கள் சொல்கின்ற பில்லைத்தான் கொடுக்க வேண்டும். இப்படியான அநியாயங்கள் தமிழர்கள் செய்வதாக சொல்லப்படுறது. கரண்டும் அதே மாதிரி தான். ஒரு லைனில் தங்கட வீட்டுக்கு கொடுத்துட்டு மீதி லைன் எல்லாத்தையும் வந்து கீழ் வீட்டு லைனில் கொடுத்துருந்தா வருகிற மீட்டர் முழுத்துமே கீழுக்கு வரும், அவர்களுக்கு மீட்டர் வராது. இங்கே வந்து 500 ரூபா ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு வீட்டை நீங்கள் வாடகைக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் கரண்ட்டுக்கும் தண்ணி பில்லுக்கு நீங்கள் செப்பரேட்டாக காசு தரணும், எழுதி தர மாட்டோம் அப்படின்ற பட்சத்தில் குறிப்பிட்ட தண்ணி பில் 1000 ரூபா வந்தாலும் நீங்கள் கொடுக்கத்தான் வேணும், கரண்ட் பில் 1000 ரூபா வந்தாலும் கொடுக்கத்தான் வேணும். இப்படித்தான் தமிழர்கள் தமிழர்களை சொல்கிறார்கள். இது நிறைய இடங்களில் நடப்பதாக சொல்லப்படுறது. அதே மாதிரி ஒரு வீடு, தமிழர்களுடைய வீடு நீங்கள் எழுதி எடுப்பதாக இருந்தால் இந்த சட்டத்தின்படி, இப்போ இருக்கிற சட்டத்தின்படி நீங்கள் ஏஜென்சியில் போய் கேட்டு பார்க்கலாம். ஒரு மாத வாடகை மட்டும்தான் கொடுக்கணும், அது வேறு எதுவுமே நீங்கள் கொடுக்க தேவையில்லை. வீடு வந்து என்ன கண்டிஷனில் தர்றாங்களோ அந்த கண்டிஷனில் நீங்கள் வீடு விட்டுட்டு வெளியில் போய்க்கல, விட்டுட்டு போகணும். குளிர்காலத்தில் வந்து உங்களை வீட்டை விட்டு எழுப்ப இயலாது. குளிர்காலத்துக்கு முன்னர் உங்களை வீட்டை விட்டு எழுப்புதான்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 3 மாதத்துக்கு முன்னம் அவங்க வந்து கடிதம் தந்திருக்கணும். அதே மாதிரி நீங்கள் அவங்களோட வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொன்னாலும் நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னம் கடிதம் கொடுத்து வீட்டை விட்டு வெளியில் போகணும். இது நாட்டினுடைய சட்டங்கள். இது வந்து இவ்வாறு நடக்கிறது. அதே மாதிரி யாராவது உங்களை வந்து 3 மாத வாடகை தான் அல்ல 2 மாத வாடகை அட்வான்ஸாக தாங்க, அதை விட வாடகை ஒன்று தந்தீங்கன்னு தரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த வீடு நீங்கள் எடுக்கவே தேவையில்லை. அப்படி ஒரு வீடு எடுத்தீங்கன்னு சொன்னால் அது தொடர்ச்சியாக உங்களுக்கு மனசுக்குள்ளே வந்து உறுத்தலாக இருக்கும். இது VISA உள்ளவர்கள் படுகின்ற இந்த வீடு வாடகை எடுக்கின்ற பொழுது கஷ்டப்படுகின்ற விஷயம். இதே மாதிரி எங்களுடைய VISA இல்லாத சகோதரர்கள் படுகின்ற கஷ்டம் வந்து அது இன்னும் பெரும் துயரம். குறிப்பாக VISA இல்லாத சகோதரர்கள் வந்து நீங்கள் VISA இல்லாத சகோதரர்களுக்கு வீடு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வீட்டை தருவார்களாக இருந்தால் அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கான சோஃபாஸ் இருக்காது. வீடு சரியான குளிராக இருக்கும். நிலத்துக்கு கீழே வீடு இருக்கிறவர்கள் மேலே இருப்பார்கள். தங்களுடைய வீட்டுக்கு நல்ல சோஃபாஸை போட்டிருப்பார்கள். கீழே ஒரு சோஃபாஸை போட்டுட்டு கரண்ட் பில் எல்லாத்தையும் வந்து உங்களிடமிருந்து எடுப்பார்கள். அதனால் அவர்கள் வந்து நல்ல ஹீட்டில் இருப்பார்கள், நீங்கள் குளிரில் இருப்பீங்க, உங்களுக்கு வருத்தம் வரும். நல்ல கொட்டு மழை அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி வந்துடும். தண்ணி உள்ளே வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் தண்ணிக்குள்ளே இருப்பீங்க, அவங்க மேலே வந்து நல்லா இருப்பாங்க. இது குறிப்பாக இந்த VISA இல்லாத சகோதரர்களை குறி வச்சு செய்கின்ற ஒரு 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 கேவலமான செயலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் அவன் VISA இருக்கா இல்லையா இல்லை, அவன் ஒரு மனுஷன் அப்படின்றதை இங்கே யாருமே பார்க்கறது இல்லை. இதே மாதிரி நான் ஏற்கனவே முதல் சொன்னது போல் இந்த கரண்ட் பில் தண்ணி பில் செப்பரேட் அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கேயும் இந்த VISA இல்லாமல் அவன் கஷ்டப்பட்டு அந்த சகோதரனும் அந்த சகோதரியை கஷ்டப்பட்டு தமிழர்கள் கடைகளில் தூங்கி நின்று பாரம் சுமந்து பொதி சுமந்து உழைச்சி கொண்டு வர்ற காசை இப்படி வீடுகள் வாடகை கொடுக்குறோம் அப்படின்றதன் அடிப்படையில் வந்து ஒரு சிலர் சுரண்டுகிறார்கள் அப்படின்ற விஷயம்தான் மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இதே மாதிரி வீடு வாடகை எடுக்கின்ற பொழுது VISA இல்லாதவர்களிடம் உண்மையில நீங்கள் 3 மாத வாடகை தான், 2 மாத வாடகை தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறீங்களன்னு சொன்னால் உங்களுக்கு ஈவிரக்கமே இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நீங்கள் ஈவிரக்கம் இல்லை, உங்களை பொறுத்தவரையில் நான் வீட்டை வாடகை கொடுக்கணும், நான் நல்லா உழைக்கணும், அதுக்கால உழைச்சி என்னுடைய வீட்டினுடைய வாடகையை கட்டணும், அதே மாதிரி எந்த கரண்ட் பில்லு அவங்களோட கரண்ட் சுரண்டி கரண்ட் பில்லை கட்டணும், தண்ணி பில்லு அவங்களோட சுரண்டி கட்டணும், நான் லக்ஸரியாக வாழணும், வெளியில் வந்து லக்ஸரி வாழ்க்கை வாழணும், ஆனால் அவன் சாகணும் அப்படின்னு தான் ஒரு நிறைய பேர் நினைக்கிறீங்க. இதில் இன்னும் ஒரு மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வீட்டு வாடகைக்கு எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கின்ற இந்த வீட்டு முகவர்கள் என்று சொல்லி இந்த தெரிகின்ற தமிழாக்கள் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் தான் செய்கின்ற வேலை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு வீடு 500 ரூபா தான் வாடகை அப்படின்னு சொல்லி சொன்னால் இது 2 பேருக்குமே பொருந்தும், VISA உள்ள சௌரனுக்கும் பொருந்தும், VISA இல்லாத சௌரனுக்கும் சௌரிகளுக்கும் பொருந்தும். ஒரு வீடு 500 ரூபா தான் ஒரு வீட்டு வாடகைன்னு வைப்போமே, ஒரு வீட்டினுடைய வாடகை 500 ரூபா தான் வீட்டு உரிமையாளர் சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த வீடு ஏஜென்சி வாடகை எடுத்து கொடுப்பவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் 650 ரூபா 700 ரூபான்னு சொல்லி அந்த வீட்டை யாரையாவது VISA இல்லாதவன் தலையில எங்கேயாவது கட்டி விடுறா, அல்லது அந்த நல்ல பேசிட்டு இல்லாமல் ஒரு அடிப்படை சம்பளத்தோட வச்சிருக்கின்ற பேசிட்டோட இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது மனுஷி பிள்ளைகளோட எங்கேயாவது இடத்த ஒதுங்கி இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும் என்பதற்காக எவ்வளோ 50-100 ரூபா வாடகை கூட கொடுத்தாலும் வாடகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் எடுப்பாங்க. இவர்களுடைய தலையில கட்டி விடுவதற்காக இவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த முகவர்கள் அப்படின்னு செயற்படுபவர்கள் தங்களுக்கு ஒரு கமிஷனை வந்து வச்சு அதுக்கு எப்படி அதை கலெக்ட் பண்றார்கள் அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல 500 ரூபா வீட்டு வாடகைன்னு சொன்னால் 650 ரூபா 700 ரூபான்னு உங்களோட தலையில கட்டி விட்டு அந்த 200 ரூபா கமிஷன் வந்து ஒவ்வொரு மாசமும் இந்த வீடு எடுத்து தருகின்ற முகவர்களுக்கு போவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. நிறைய பேர் இதை வந்து பிஸ்னஸாக செய்கிறாங்க. அது மட்டுமில்லாத ஒரு வீடு எடுத்து கொடுக்கின்ற பொழுது அந்த வீட்டு உரிமையாளர் காசு கொடுக்குறாரோ இல்லையோ, வீடு எடுப்பவர் வந்து ஒரு கமிஷன் வந்து கொடுக்குறார். இந்த விஷயமும் வந்து நம்மளா இருக்கு. அதை விட மாச வாடகைகளில் இவர்கள் எடுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டு வாடகைக்கு எடுத்திருக்கின்ற முகவர்களாக செய்யப்படுபவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியாக தான் நம்ம திருவி நம்ம நல்ல ஒரு டிப்டொப்பாக அதே மாதிரி நல்ல ஒரு காரில் லக்ஸரி காரில் தான் திரிவாங்க. இப்படியான வேலைகளும் இடம்பெறுவதாக சொல்லப்படுது. உண்மையில எப்படி பார்த்தாலும் தமிழனே தமிழனுடைய வயிற்றில் அடிக்கின்ற ஒரு விஷயமா தான். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் என்னென்னு சொன்னால், இந்த இந்த வெள்ளத்தோல் அல்லது பிரெஞ்சுக்காரனோ அல்ல அரபு மொழி பேசுவானோ அல்ல ஆப்பிரிக்க இனத்தவரோ அல்லது வந்து ஒரு சைனாக்காரனோ அவங்களுடைய வீடுகளும் ஏதாவது ஒரு வழிகளில் இவர்கள் எடுத்து தாங்கள் ஒரு கமிஷன் வச்சுக்கொண்டு தங்களுடைய கமிஷனோட வச்சு தான் இந்த வாடகை கொடுப்பதாகவும் இன்னொரு தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இதில் நீங்கள் யாராவது அடிபட்டிருப்பீங்க, யாராவது இப்படிப்பட்டவரிடம் ஏமாந்திருப்பீங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி யாருக்காவது தெரியும்னு சொன்னால் அந்த தீர்வை தெரிவித்துக் கொள்ளுங்க. என்னன்னு சொன்னால், ஒரு VISA இல்லாதவன் இரவு காலம் 8லேருந்து இரவு 12 மட்டும் வேலை போகிறான்னு சொன்னால் இரவு படுக்கிறதுக்கு அவன் ஒதுங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். அவன் எப்படியாவது காசு கொடுத்து எங்கேயாவது இருக்கத்தான் பார்ப்பான். அல்லது அதே மாதிரி VISA உள்ளவராக இருந்தாலும் அது ஆணா பெண் ஆறாக இருந்தாலும் தன்னுடைய மனைவி பிள்ளை குடும்பம் வந்து ஒரு சந்தோஷம் அவரது இருப்பதற்காகத்தான் வீடு வாடகைக்கு எடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களிடம் வந்து சுரண்டுவது வேதனைக்குரிய ஒரு விஷயம். நான் இன்றைக்கும் கூட ஒரு விஷயத்தை வந்து கேட்க பொழுது 500 ரூபா வாடகை, 3 மாதம் வாடகை தரணும், எழுதி தர மாட்டோம், டொமிசல் தர மாட்டோம், ஒன்றும் தர மாட்டோம், தண்ணி பில் கரண்ட் பில் எக்ஸ்ட்ராவாக நீங்கள்லாம் பார்த்து மீட்டர் வர விட்டு மீட்டரை பார்த்து பே பண்ணணும். என்ன ஒரு அநியாயமான பிழைப்புன்னு சொல்லி தெரியவில்லை. நீங்கள் எழுதி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீட்டு வாடகையோடு வீட்டினுடைய சார்ஜஸ்ன்னு சொல்லி அதுக்குள்ளே வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் தண்ணி பில் எல்லாமே சேர்த்துருப்பாங்க. கரண்ட் பில் சேர்த்துக்க மாட்டா, தண்ணி பில் சேர்த்துருப்பாங்க, சுடுதண்ணி சேர்த்துருப்பாங்க, கார்டியன் காசுன்னு எல்லாமே அதுக்கு சார்ஜஸ்ன்னு போட்டிருப்பாங்க. கரண்ட் பில் மட்டும் நீங்கள் தனியாக பே பண்ண வேண்டி வரும். ஆனால் சில சகோதரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சம்பளம், இப்போ ஒரு ஃபேமிலி 3 பிள்ளைகளோடு இருக்கின்ற ஒரு சகோதரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாடகை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 2 ரூமில் வீடாக வேணும். எடுக்கின்ற போல் 1000 1500 ரூபா வாடகைக்கு தேவைப்படுறது கஷ்டமான விஷயம்தான். இப்படியாக எங்களுடைய தமிழர்களினுடைய ரத்தத்தை குடிக்கின்ற ஒரு சிலருக்காக இந்த பதிவு. யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கம் கிடையாது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட தாராளமாக பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.